Hi guys, today mini vlog என்னென்னு பார்க்கலாமா? ஆல்ரெடி நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எனக்கு வாய்ஸ் லோடு கொடுக்க முடியாதனால என்னால் வீடியோ டெய்லி ரெகுலராக அப்லோட் பண்ண முடியல அப்படின்ட்டு. ஸோ இப்போவுமே அதே ப்ராப்ளம் தான். எனக்கு போன தடவை இந்த இந்த வீடியோ எவ்வளோ தூரத்துக்கு வாய்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி ரீச் ஆனிச்சுன்னு தெரில. பட் இந்த தடவை கொஞ்சம் வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா, பீக்கங்காய் அண்டு காளான் போட்டு கிரேவி அண்ட் ச முள்ளங்கி சாம்பார், ஆம்லேட், அதாவது வெங்காயம் கேரட் போட்டு ஒரு ஆம்லேட் தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து மார்னிங்கே இந்த வந்து ஒர்க்கெலாம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ நீங்கள் வந்து இதை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன் இன்றைக்கி. இதில் என்ன பண்ணேனாக்கா, இன்றைக்கி நான் கசகசா பாதாம் முந்திரி எல்லாத்தையுமே கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதில் தேங்காய் கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து போட்டேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்போவும் போல் நார்மலாக நீங்கள் வைக்கிற குருமா குழம்பு மாதிரி தான். பட் இதில் வந்து என்னென்னாக்கா, இதை கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கேன். அண்ட் சிக்கன் மசாலா எப்போவுமே நான் வந்து குருமா குழம்புல சேர்க்குவேன். ஸோ அதனால் நான் அதையுமே சேர்த்தேன். டேஸ்ட்டு நல்லாவே இருந்தது. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சம் நான் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் கொண்டக்கடலை இந்த வேறு ஏதாவது இந்த பட்டை பட்டாணி வகைகள் இருந்ததுன்னா அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஏன்னா இது நான் வந்து இன்றைக்கி சால்னா மாதிரி வைக்கல, லைட்டாக இந்த பெரட்டல் மாதிரி தான் வச்சேன். அதை கொஞ்சம் லைட்டாக நல்லா இருந்துச்சு கிரேவி மாதிரி. ஸோ ஹஸ்பண்டும் சரி மாமனாரும் சரி நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. முள்ளங்கி சாம்பார் அண்டு பீக்கங்காய் காளான் பச்சை பட்டாணி கிரேவி தான். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.